ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் இஸ்ரேல் வான் பாதுகாப்பு கருவியான அயன் டோமை ஈரான் முறியடித்துள்ளது பேசும்பொருளாகியுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டது. அதனைத் தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேல் பரஸ்பர தாக்குதல் நடத்தி வருகின்றன. ஈரான் நடத்திய தாக்குதலில் சில ஏவுகணைகள் டெல் அவிவ் மற்றும் ஹைபா போன்ற இஸ்ரேலிய நகரங்களை உருக்குலையச் செய்தது. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே சுமார் 2000 கிலோமீட்டர் தொலைவு உள்ளது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஈராக், ஜோர்டான், சிரியா போன்ற நாடுகள் உள்ளன. தொழில்நுட்ப ரீதியில் ஈரானை விட இஸ்ரேல் முன்னேறிய நாடாக கருதப்படுகின்றது. அதே சமயம் ஈரான் கடுமையான தடைகளை எதிர்கொண்டுள்ளது. இந்த சூழலில் ஈரான் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பான அயன் டோம் என அழைக்கப்படும் இரும்பு கவசத்தை தாண்டி தாக்கும் ஏவுகணைகளை எவ்வாறு உருவாக்கியது என்பதே மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. அமெரிக்காவை தலைமையகமாக கொண்டு செயல்படும் இன்டர்நேஷனல் பீஸ் இன்ஸ்டிடியூட் தகவலின்படி, மத்திய கிழக்கில் ஈரான் பல்வேறு வகையான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மிகப்பெரிய அளவில் தயாரித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. ஈரானிடம் அணு ஆயுதம் இல்லாவிட்டாலும் 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றன. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சர்வதேச அளவில் ஈரான் கடுமையான தடைகளை எதிர்கொண்ட போதும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கான தொழில்நுட்பத்தை மேம்படுத்தியுள்ளது. 2006ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு அவையால் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டது. இந்த தடை விதிக்கப்பட்ட 3 மாதங்களுக்கு பிறகு வழக்கமான ஆயுதங்களுக்கும் குறிப்பாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கும் ஐநா தடையை நீட்டித்தது. 2015 ஜூலையில் 6 வல்லரசு நாடுகளோடு Joint Comprehensive Plan of Action எனப்படும் கூட்டு விரிவான செயல்திட்ட உடன்படிக்கைகளை மேற்கொண்டது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானம் 2231 கீழ் ஈரான் மீதுள்ள பெரும்பாலான தடைகள் நீக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டுக்குள் ஈரான் 50க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள், இராணுவ ட்ரோன்கள் போன்றவற்றையும் தயாரித்தது. அவ்வப்போது ஏவுகணைகளை காட்சிப்படுத்திய ஈரான் அதற்கான செயல் திட்டம், தயாரிப்பு உள்ளிட்டவற்றையும் ரகசியமாகவே வைத்தது. மலைகளுக்குள் யாரும் கண்டுபிடிக்கா வண்ணம் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தோடு அமைக்கப்பட்ட நிலத்தடி ஏவுகணை தளங்களை வைத்திருப்பதாக ஈரான் புரட்சிகர காவல்படை கூறுகிறது.
இந்நிலையில் ஈரானில் ஏவுகணை திட்டங்கள் தொடங்கப்பட்டது குறித்து மற்றொரு அதிர்ச்சி தகவல் கிடைத்துள்ளது. ஈரான் செய்தி முகமையின் பாதுகாப்பு செய்தியாளர் மெஹ்தி பக்தியரி அல் ஜசீராவுக்கு அளித்த பேட்டியில், மேற்கு ஈரானில் முதல் நிலத்தடி ஏவுகணை தளம் 1984ஆம் ஆண்டு நிறுவப்பட்டதாகவும் அதுவே ஈரானின் ஏவுகணை திட்டத்தின் தொடக்கமாக இருந்ததாகவும் கூறினார். ஈரானின் ஊடகங்கள் மற்றும் அந்நாட்டின் புரட்சிகர காவல் படை இதுவரை பல நிலத்தடி ஏவுகணை தளங்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளன. அவற்றை மிசைல் சிட்டி என்று அழைக்கின்றன. ஈரான் தனது ஏவுகணைகளை ராக்கெட்டுகள், குரூஸ் ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஹைபர்சோனிக் ஏவுகணைகள் என 4 வகைகளாக பிரித்து வைத்துள்ளன. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலின் போது ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஷாஹெட் 136 ட்ரோனை பயன்படுத்தியது. தற்போது இதன் தொழில்நுட்பத்தை அதிகரித்துள்ள ஈரான் சுமார் 2000 முதல் 2500 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடியவைகளை தயாரித்துள்ளது. அது மட்டுமின்றி ஈரானிடம் அல்ஃபாத் எனும் ஹைபர்சோனிக் ஏவுகணைகளும் உள்ளன. இது எந்த ஒரு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பிடம் இருந்தும் தப்பிச் செல்லக்கூடியது என்று ஈரான் கூறியுள்ளது. மேலும் இந்த ஏவுகணையை அறிமுகப்படுத்திய போது 400 வினாடிகளில் இது இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவை சென்றடையும் என அப்போதே எச்சரித்தது. ஆனால் தங்களிடம் எந்த ஒரு தொழில்நுட்பத்திற்கும் பதில் உள்ளதென இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கூறியிருந்தார். அப்படி இருக்கையில் இஸ்ரேலின் அயன் டோமுக்கு கண்கட்டி வித்தை காட்டியது போல தப்பித்து டெல் அவிவ் நகரை சொன்னபடியே தாக்கியுள்ளது ஈரான் ஏவுகணைகள். இரு நாடுகளும் சமாதான பேச்சுக்கு துளியும் உடன்படா நிலையில் போர் இன்னும் தீவிரமடையும் என சர்வதேச வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சண்முகவேல்.